வணக்கங்களே. அதிகாலையில் ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி, ஒரு நல்ல மனிதரை சந்தித்த திருப்தி, அதை அவசியம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தோன்றியது. அதன் விளைவாக தான் இந்த பதிவு என ஃபேஸ்புக்கில் ஒரு நாட்டுப்புற கலைஞர் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் ஒரு நாட்டுப்புற கலைஞர். நேற்றிரவு எங்கள் பகுதியான ஹப்பில் இருந்து நகர பேருந்துக்கு திருச்சி நகருக்கு நான் பயணம் செஞ்சுட்டு இருந்தேன். சத்திரம் பேருந்து நிலையம் வரை தான் என்னுடைய பயணம். அதுக்கான கட்டணம் 19 ரூபாய். டிக்கெட் எடுக்கிறதுக்காக நான் கண்டக்டர்கிட்ட 50 ரூபாயை கொடுத்தேன். அவர் டிக்கெட்டோட மீதி 30 ரூபாய் தான் தந்தார். ஒரு ரூபாயை கொடுக்கல. 31 ரூபா தரணும், ஆனால் 30 ரூபா தான் கொடுத்தாரு. என்னங்க ஒரு ரூபா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இப்போதைக்கு சேஞ்ச் இல்லை சார், அப்புறமா தரேன் அப்படின்னு சொன்னார். நானும் சரி கடைசி ஸ்டாப் தானே, இறங்குறப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் ஏதோ ஞாபகத்தில் நான் அவசரமாக அந்த ஒரு ரூபாய் வாங்காமையே இறங்கிட்டேன். பாதி வழிக்கு சென்ற பிறகு தான் ஐயோ நம்ம ஒரு ரூபாயை வாங்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. சரி அவ்வளோதான், கடைசி ட்ரிப் என்பதால் ஒரு ரூபா நட்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்காக காத்திருந்த என்னுடைய இசைக்குழுவோடு நான் சென்றுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இரவு இசை நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு இசைக்குழுவினருடைய வாகனத்திலே ஏறி நான் காலையில் மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்து இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்களுடைய பகுதிக்கு செல்வதற்காக நான் பேருந்துக்காக காத்திருந்தேன். அப்போ ஒரு பேருந்தும் வந்துச்சு. நானும் சரி நல்ல நேரம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, நமக்கு சீக்கிரமாகவே பேருந்து வந்துச்சு, நம்ம சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேருந்தில் ஏறி உட்கார்ந்தேன். அது நான் வந்து முதல் நாள் இரவில் நான் பயணித்த அதே பேருந்து தான். இப்போது எனக்கு பயண கட்டணம் வந்து 16 ரூபா. நான் அப்போ கண்டக்டர்கிட்ட 20 ரூபாயை கொடுத்தேன். அவர் டிக்கெட்டோடு சேர்த்து மீதி எனக்கு 4 ரூபா தான் தரணும். ஆனால் அவர் டிக்கெட்டோட சேர்த்து மீதி 5 ரூபாய் கொடுத்தாரு. என்னடா இது, நேற்று நம்ம பயணம் செய்யும்போது ஒரு ரூபா குறைச்சி கொடுத்தாரு, இன்றைக்கி பயணம் செய்யும்போது இந்த கண்டக்டர் நமக்கு ஒரு ரூபா கூட கொடுக்குறாரு, யார் அவர் அப்படின்னு சொல்லி நிமிந்து பார்த்தா, சட்டுன்னு நிமிந்து பார்க்கும்போது அதே நடத்துனர் லேசாக சிரித்தபடி, சார் நேற்று கடைசி நட வர்றப்போ உங்களுக்கு நான் ஒரு ரூபா தரணும்ல, அதான் சார் அப்படின்னு சொன்னார். எனக்கு இது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நேற்று நம்ம வந்து ஒரு ரூபாயை நம்ம வந்து ஞாபகம் இல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவர் நம்ம வந்து ஒரு ரூபாய் நம்ம கொடுக்காம விட்டுட்டோமேனு கூட அதையும் இவர் நினச்சிக்கிட்டே இருந்திருக்காரு பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு இது வியப்பாக இருந்துச்சு. மேலும் அவர் சொன்னார், சார் எனக்கு வந்து ரிலீவர் டியூட்டி, அதனால் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்டியில் தான் இருப்பேன். உங்களுக்கு வர ரெகுலர் கண்டக்டர் நான் கிடையாது. நேற்று நைட்டு நீங்கள் வண்டியை விட்டு இறங்குறதுக்குள்ளே அவசரமாக நீங்கள் இறங்கி போயிட்டீங்க. உங்களுக்கு ஒரு ரூபா தர முடியாமல் போச்சுன்னு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நல்ல வேளையாக இப்போ உங்களை நான் பார்த்துட்டேன், உங்களுக்கு தர வேண்டியதையும் நான் தந்துட்டேன். இப்போ தான் சார் எனக்கு மனசே சமாதானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஏன்னா இது இப்படிலாம் கண்டக்டர் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நான் ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டேன். நல்ல வேளையாக இப்போ நான் உங்களை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். உங்களுக்கு தர வேண்டியதை நான் தந்துட்டேன்னு சொன்னார். நான் இறங்க வேண்டிய கடைசி ஸ்டாப்பை வந்துச்சு. அப்போ அவர் அந்த கண்டக்டரையும் நான் வாங்கலை, ஒரு டீ சாப்பிட்டு போகலாமேன்னு நான் எவ்வளவோ வற்புறுத்தி பார்த்தேன். ஆனால் அவர் வேண்டவே வேண்டான்னு சார் மறுத்துட்டார் சார்.
அந்த அரசு பேருந்துகளில் இப்படியும் ஒரு நடத்துனர் இருக்காங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த வண்டி எண் TN 45 N 3134, route number 59, Chathiram பேருந்து நிலையம் டு ஹப். இவருடைய பெயர், இந்த கண்டக்டருடைய பெயர் மோகன்குமார். இந்த ஃபோட்டோ கூட நான் அவருக்கு தெரியாமல் தான் எடுத்தேன். நல்ல உள்ளங்கள் எங்கிருந்தாலும் வாழ்த்துவோமே. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வாழ்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.